அவர்கள் இரண்டு பேரும் ஒரே நிலையில் இருப்பதாகவும் ஆசிரியருடன் ஒரு நெருக்கமான தொடர்பு ஏற்படுவதாகவும் மாணவர்கள் நினைக்கின்றார்கள். இணையம் கற்றலை ஒரு அனுபவமாக்குகின்றது. எந்த ஒரு விஷயம் நமக்கு அனுபவமாகும் போது அது மனதில் நிற்கின்றது. இணையம் வழி இவையெல்லாம் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. அதைவிட முக்கியமாக இணையத்தில் வழி நம் Tamil சொல்லிக் கொடுப்பதால் Tamil நிலைமொழியாக இருக்க வேண்டும். இதுவரை நிலைத்திரு நிலைத்திருந்தது இப்போது நிலைத்திருக்கின்றது. இணையத்தால் இனியும் நிலைக்கும் என்று நான் நம்புகிறேன். என்னத்தான் உத்திகளும் தகவல் சா தகவல் சாதனங்களும் கொட்டி கிடந்தாலும் அவற்றின் பயன்பாட்டிற்கும் வெற்றிக்கும் காரணம் Tamil ஆசிரியர்கள். தமிழை பற்றி பேசுவதால் நான் இங்கு Tamil ஆசிரியர்கள் என்று கூறுகிறேன். Tamil ஆசிரியர்கள் வெறுமனே Tamil இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் வரலாற்றையும் மட்டும் கற்பிப்பவர்கள் அன்று. Tamil உணர்வையும் Tamil ஈடுபாட்டையும் Tamil ஆர்வத்தையும் Tamil நேசத்தையும் முக்கியமாக தமிழன் என்ற உன்னதமான நேர்த்தியான உணர்வை ஏற்படுத்துவதும் Tamil ஆசிரியரது கடமை. இதையெல்லாம் எப்படி செய்யலாம் என்றால் இணையம் வழி செய்யலாம். இணையத்தை இரு கூறுகளாக இப்பொழுது, ஒன்று இணையத்தில் தமிழை பறைசாற்றுவது, பிளாக், வெப் பேஜ் என்று என்னென்னவோ இருக்கின்றது. மற்றொன்று இணையத்தில் உள்ளவற்றை பயன்படுத்தி Tamil கற்பிப்பது. கணினி, கணினியில் உள்ள tools, Microsoft Word, Movie Maker போன்ற பல பொருட்கள் உள்ளது. இணையம். இப்போது நான் என்ன சொல்ல விரும்புகின்ற சராசரி தொழில்நுட்பத்திறன் உடைய ஆசிரியர், அதாவது என்ன மாதிரி ஒரு சாதாரண Tamil வகுப்பில் கணினி மற்றும் இணையத்தை Tamil கற்பதற்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம். அதாவது இந்த ஆசிரியருக்கு பல மென்பொருள்களை செயலாற்ற வேண்டிய அறிவு இருந்தால் நன்று, எனக்கு இல்லை. அதனால் என்னிடம் உள்ள குறிப்பிட்ட அள அறிவை கொண்டு நான் எப்படி செய்கின்றேன் என்பதை சொல்கிறேன். என் வகுப்பில் தோசை அம்மா தோசை என்ற ஒரு கதையை சொல்ல விரும்பினேன். இந்த கதை புத்தகத்தை படித்து அதை மாணவர்களுக்கு சொல்ல விரும்பினேன். இணையத்தில் சென்று நான்கே நான்கு படம் எடுத்தேன். பிறகு இந்த கதையை அவர்களுக்கு உருவாக்கினேன். அது அவர்களுக்கு பிடித்திருந்தது. வெகு விரைவாக சொல்லிவிடுகிறேன். காலையில் அம்மா தோசை வார்க்கிறார். பையன் பள்ளிக்கு செல்றான். அம்மா தோசை வார்த்து கொடுன்றான். அம்மா சொல்ற நேரமா எடுத்து போ, ஸ்கூலுக்கு போ, போயிட்டு வந்தாலும் நான் தோசை வார்த்து போடுறேன்னு. பையன் பள்ளிக்கு சென்று அம்மாவின் படத்தை வரைகிறான். அவன் வீடு திரும்பும் போது வழியில் அவர் ஒரு நண்பர்கள்னா மிருகங்கள் என்றால் அவனுக்கு பிரியம். அவன் ஒரு சிங்கத்தை காண்கிறான். சிங்கத்திடம் தன் தாயாரின் படத்தை காட்டுகிறான். சிங்கம் சொல்றது ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்க, பட் உங்க அம்மா முடி நல்லா இல்லை, முடினா ஏன் முடி மாதிரி இருக்கும்னு. சோ அந்த முடியை வந்து மாற்றி விடுகிறான். அடுத்து ஒரு யார் என்கிறான், என் அம்மா ஓவியத்தை பாரு என்கிறான். ரொம்ப சிறப்பா இருக்கிறது, உங்க அம்மாவுக்கு மூக்கு நல்லா இல்லை, மூக்குனா ஏன் மூக்கு மாதிரி இருக்கும் சொல்லுது யானை. அவன் மூக்கு வரைந்து வருகிறான். அடுத்து ஒரு முயலை சந்திக்கிறான், முயலிடம் காட்டுகின்றான். முயல் சொல்லுவான், நல்லா இருக்கு, ஆனா காது சரியில்லை உங்க அம்மாக்கு, என்ன இப்படி வரைஞ்சிருக்க, என் காது மாதிரி இருக்கும்னு. உடனே காதையும் திருத்தி அமைத்து விடுகிறான். வீட்டுக்கு போகின்றான். அம்மா உன்னை வரைஞ்சிருக்கேன் பாரு, எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்கேன், தோசை வாத்து போடுகின்றான். அம்மா என்ன செய்வாள் அப்படின்ற மாணவர்களிடம் கேட்டுவிட்டு அவர்கள் கூடும் விடைகளை பெற்றுக்கொண்டு அடுத்து இந்த கதையில் இந்த அம்மா குழந்தையை கட்டி அணைத்து, ஆஹா என்ன அழகான ஓவியம் குழந்தை சொல்லி ரெஃப்ரிஜரேட்டர் குளிர்பதன பெட்டியில் ஒட்டி வைக்கிறார். இந்த இதை செய்யும் போது எனக்கு ஒன்றுமே வேலை இல்லை. Animals, part of animals trunk, ear அப்படி என்றால் அந்த பிக்சர்ஸ் என்று போட்டால் அதெல்லாம் வந்துவிடும். அதையெல்லாம் சேகரித்து ஒட்ட வேண்டும். கூட போனா அரை மணி நேரம், ஆனா இதையே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வச்சு ஓட்டலாம். அடுத்தது வந்து இ புக். இந்த படங்கள் எல்லாம் இணையத்தில் இருந்தது. படங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு பின்பு நான் இங்கே என்னென்ன எழுத வேண்டும் எழுதிவிட்டு வகுப்பில் ஒரு முறை படித்துவிட்டு வகுப்பில் ஒரு கணினியை போட்டுவிட்டால் மாணவர்களுக்கு ஓய்வுள்ள நேரத்தில் அவர்கள் போய் படித்துக் கொள்வார்கள். நாம் படித்து காற்றுவது விதம் அவர்கள் சுயமாக அவர்கள் தவறுகளை தானே திருத்திக் கொண்டு படிப்பார்கள். அடுத்தது எங்களுக்கு மூன்றாம் வகுப்பில் வந்து எழுத்துக்கள் சொல்லிக் கொடுக்கிறோம், கிரந்த எழுத்துக்கள். அதை சொல்லி கொடுத்து விட்டு அவர்களுக்கு ஒரு பயிற்சி, ஒரு குழந்தை வந்து ஹா உள்ள எழுத்துக்கள்லாம் தொகுத்து ஜஸ்ட் ஒரு பவர் பாயிண்ட் ஸ்லைட் செய்ப்பான்னு அவர்கள் செய்ததுதான் இது. ஒரு இசைப்பெரி திரையுலக ரசிகர் நினைக்கிறேன், கமலஹாசன்.